Okay friends, hi friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி என்ன ட்ரெண்டிங் சமையலில் பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. அது என்னன்னா பச்சரிசியும் இது முட்டையும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் பச்சரிசியும் முட்டையும் இருந்ததுன்னா உடனே இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸு, இப்போ இந்த மழை காலமாக இருக்கு இல்லைங்களா, மழை வேறு பெஞ்சிட்ருக்கு, அதனால் அது வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்க வாட்டமாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த உங்கள் முன்னாடி வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து பச்சரிசி வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சரிசியை வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே நானும் ஊற வச்சிடணும், ஓகேங்களா? இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு, ஊறி ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு மிக்சி மிக்சியில் வந்து நம்ம போட்டு இதை அரைச்சிக்கணும். இதை அப்படியே ஒரு மிக்சியில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம அந்த அரிசியை போட்டுக்கிட்டோம். நம்ம அரிசியை போட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு இதை இப்போ நம்ம ஊற்றிடலாம். மாவு இதில் இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து இப்போ நாலு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே இது ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நாலு முட்டை உடச்சி ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நம்ம வந்து பீட் பண்ணிடலாம். பீட் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம அப்படியே பீட் பண்ணிடலாம். இது குழந்தைங்க வர்றதுக்கு இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பேர் நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம செஞ்சு முடிச்சிட்ட பிறகு கடைசியில் நான் காட்டுறேன். இது பேர் என்னென்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சாங்க கிராமத்தில். ஆனால் அந்த பேர் கேட்க மறந்துட்டேன். அந்த பேரை நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க இது என்னன்னு. ஆனால் அவங்க செஞ்சதை பார்த்துட்ருக்கேன், பார்த்துன்னு இருந்தேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் நம்ம சில போட வேண்டியது இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாலு முட்டையை உடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இதில் நம்ம சேர்க்க வேண்டியது வெங்காயம். வெங்காயம் சேர்த்துட்டிங்களா? அதை பாருங்கள், வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, இதை பாருங்கள் பச்சை மிளகா. அதுக்கப்புறம் ப இது கருவேப்பிலை.
கொஞ்சம் கொத்தமல்லி. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அப்படியே நம்ம மட்டும் கலக்கி அப்படியே நம்ம எண்ணெயை காய வச்சு நம்ம ஊற்ற வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ண ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை அப்படியே நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே கிண்டி விட்டுட்டு இப்போ அப்படியே வந்து எண்ணெய் காய வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது இல்லை எண்ணெய் காஞ்சிட்டு இருந்தால் நம்ம வேலை சீக்கிரமாக ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஊற்றலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கேஸில் எண்ணெய் காயுது, வானலில் எண்ணெய் காயுது, நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்து ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஒரு கரண்டி எடுத்து அப்படியே ஊற்றுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், அப்படி அப்படியே எழும்பி வருது பாருங்கள். கொஞ்ச நேரம் சென்னு திருப்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க, உடனே திருப்பக்கூடாது, அப்படியே எண்ணெயில் காயட்டும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே அப்படியே திருப்பிடலாம். இதை பாருங்க, அப்படியே திருப்பிடலாம். இதை பாருங்க, இதை பாருங்க, அப்படியே திருப்பிடலாம். இதை பாருங்க எப்படி ஆகுது பாருங்க. இது பேர் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எனக்கு தெரியல, நாங்கள் வந்து முட்டை அப்போன்னு வச்சுருக்குறோம். நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய சாய்ஸ், நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதை பாருங்கள் எப்படி கலர், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? எல்லோ ரீஷாக வரும். அப்போ வரும்போது நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? வெந்திருக்கும் உள்ளே. இதை பாருங்கள், மேலேயும் பின்னாடியும் வெந்துருச்சு, முன்னாடியும் வெந்துருச்சு. ஓகேங்களா? அதை பாருங்கள், எடுத்தாச்சு. இது ஒன்றுமே குளறாது, கொல எல்லாமே பிரிஞ்சு போகாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியதான். நான் இன்னொன்று ஊற்றுறேன், அப்படியே பாருங்கள், நீங்களும் பாருங்கள். அப்படியே எடுத்து இதை போட்டுடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை என்ன ஒன்று ஊற்றுறேன். அப்படியே நம்ம உப்பி மேலே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வேறு ஒன்றும் ஆகாது, எதுவுமே நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஒரு அஞ்சு ஒரு ஒரு செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அப்படியே நம்ம திருப்பி விட்டுடலாம். இதை பாருங்கள், அப்படியே திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி இதை பாருங்கள், எல்லாமே நம்ம சுட்டு எடுத்து இதை அடுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா சுட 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 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து உங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லை, ஒரு பச்சரிசியும் முட்டையும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தயாரிச்சிடலாம். இதை நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு வார்த்து எடுத்துடலாம். அதை அதாவது இது வந்து எப்படி இருக்கும்னா, அந்த வெங்காயம் ஸ்மெல்லோட, அந்த கொத்தமல்லி அந்த ஃபேவரட்டோட அது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நம்ம நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். க அப்படி ஸ்கூலை விட்டு ஈவினிங் வந்தவொடனே பிள்ளைங்களுக்கு அது ஸ்நாக்ஸாகவே பிச்சு கொடுக்கலாம். இது அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பச்சரிசினால நல்ல சாஃப்ட்னஸாக இருக்கும். இது இது வந்து பேர் எனக்கு தெரியல, ஆனால் நாங்கள் அப்போன்னு வச்சுருக்குறோம். பச்சரிசியெல்லாம் சேர்ந்தனால ஒரு அப்பம் மாதிரி வச்சுருக்குறோம். இது நீங்களே வந்து உங்கள் பேர் வச்சு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இது பாருங்கள் எப்படி இதை பார்க்குறதுக்கு எவ்வளோ டேஸ்ட், பார்க்குறதுக்கே நல்லா அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அப்படின்னா அவ்வளோ சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கும். இதை என்ன ஒன்று கூட இதை பிச்சு காட்டுற பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். அப்படியே இப்போ பிக்கிறதுக்குள்ளே வந்துடுது. ஏன்னா நம்ம ஆம்லேட் முட்டை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்படி நம்ம வாயில் போடும்போது அப்படியே அந்த இது இப்போ கொத்தமல்லியோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அது அதோடைய இது நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆ இது இது சாப் இது இந்த இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எனக்கு, இது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்ட்டு, ஓகேங்களா? இது பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா friends? Hi friends, thank you.